இதே அக்ஷய திருதியை பற்றி நம்ம பொதுவாக இப்படி சொல்றதோட சில விஷயங்கள் எல்லாம் வெள்ளி வாங்குங்க, தங்கம் வாங்குங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. தேவையில்லாத பெண் சாபங்கள், பெண்கள்டேருந்து வரக்கூடிய தேவையில்லாத சாபங்கள்லாம் இருக்கும்.
ம். ம்.
இந்த விஷயத்தை இந்த அக்ஷய திருதியில எப்படி போக முடியும்? வெள்ளி வந்து எதுக்கு உள்ள பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமிக்கு உள்ள பொருள், சுக்கிரனுக்கு அதிபதி. இதுவும் என்னால் வாங்க முடியல, 2 ரூபாய்க்கு குண்டு மஞ்சள்னு சொல்லுவோம், குண்டு மஞ்சள் வாங்கிக்கலாம், பச்சை அரிசி வாங்கலாம்.
ம். ம்.
பணங்காசு வேணும்னா முதல்ல என்ன பண்ணணும், நம்ம 4 பேர்கிட்ட பேசணும், பழகணும் அப்படிங்கிற விஷயம் வரும்பொழுது தங்கத்துல தாலி வாங்கி கல்யாணம் பண்ண முடியாத எத்தனையோ பேர் வெள்ளியில தாலி வாங்கி கல்யாணம் பண்றதும் நடக்குது.
ஆமா.
எதுவுமே என்னால் வாங்க முடியல, என் தாய் தான் இருக்கா, என் தாய் காலில் விழுந்தாலே போதும், அக்ஷய திருதியில கோடி மடங்கான புண்ணியம்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக சொற்பொழிவாளர் கௌஷிக் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட அக்ஷய திருதியை பற்றிய சிறப்பு அம்சங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம்.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன அக்ஷய திருதியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அக்ஷய திருதியைனா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பொருளை வாங்கணும், இதை வாங்கினா சுபிக்ஷமாக இருக்கும், இது வாங்கினா கடாட்சமாக இருக்கும், நம்ம மேலே மேலே உயர்றதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க.
ம்.
பேசிக்காக இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது என்ன விஷயத்தை சொல்ல வருது அப்படின்னா, சந்திரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மெயினாக ஆட்சி அப்படின்னு சொல்லுவோம், உச்சம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு சில வேர்ட்ஸு ஜோதிட ரீதியாக சில விஷயங்கள் இருக்குது. சித்திரை மாதம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதோட நம்ம வாழ்க்கை இன்னும் நல்லா சந்தோஷமாக தொடங்கணும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா.
அப்போ சித்திரை மாதத்துல சூரியன் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசியில இருக்கும்.
ம்.
இதே சித்திரை மாதம் அக்ஷய திருதியை நாளில் இந்த திருதியை நட்சத்திரம், அதாவது திருதியை திதியில சந்திரன் போய் சஞ்சரிக்கிற நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரத்துக்கு போவார். ரோகிணி நட்சத்திரத்துக்கு போகும்போது ரிஷப ராசியில இருப்பார்.
ம்.
ரிஷப ராசிங்கிறது சந்திரனுக்கு உச்ச வீடு, மேஷ ராசிங்கிறது சூரியனுக்கு உச்ச வீடு.
ம். உச்ச வீடு. ம்.
உயிரும் உடம்பும் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையை ஓட்ட முடியும்.
ம்.
அப்போ இந்த உயிருக்கும் தேவைகள் இருக்கும், உடம்புக்கும் தேவைகள் இருக்கும்.
தேவைகள்.
அப்ப இது ரெண்டு தேவையும் எப்ப பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி விஷயங்கள் எதெல்லாம் நமக்கு தேவையோ அதை இந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
இதே அக்ஷய திருதியை பத்தி நம்ம பொதுவா இப்படி சொல்றதோட சில விஷயங்கள் எல்லாம் வெள்ளி வாங்குங்க, தங்கம் வாங்குங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
சில விஷயங்கள் புதுசாக நான் சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் போகக்கூடிய நாள், அந்த வீடு சுக்கிரனுடைய வீடு.
ம்.
சுக்கிரன் அப்படிங்கிறது பெண், கணவன், மனைவி, ஆப்போசிட் ஜெண்டரை குறிக்கக்கூடியது. பெரும்பாலும் பெண்ணை பற்றி சொல்லக்கூடியது, திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடியது.
ம்.
இந்த இடத்துல சந்திரன் வரும்போது விருப்பப்பட்டபடி திருமணம் செய்கிறவங்க, லவ் மேரேஜ் சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்கள்னால விருப்பப்பட்டபடி திருமணம் செய்கிறவங்க, இந்த மாதிரி பெண்கள் சகவாசம் சார்ந்த விஷயங்கள்னால குடும்பத்துக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டிருக்கலாம்.
ம். ம்.
அதாவது தேவையில்லாத பெண் சாபங்கள், பெண்கள்டேருந்து வரக்கூடிய தேவையில்லாத சாபங்கள்லாம் இருக்கும்.
ம். ம்.
இந்த விஷயத்தை இந்த அக்ஷய திருதியில எப்படி போக முடியும்? எல்லாம் வெள்ளி வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்னைக்கு சுக்கிரனுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா வெள்ளி.
தங்கம் வாங்குங்க.
இன்னைக்கு வெள்ளி வேற ரேட்டு ரொம்ப அதிகமாக ஏறிட்டு இருக்கு.
ஆமா.
வெள்ளி ரேட்டு ஏறுது, இன்னைக்கு நம்ம எப்படி பாய் வாங்க முடியும் அப்படின்னா பால் வாங்கலாம், தயிர் வாங்கலாம், இந்த மாதிரி பொருள்கள் நம்ம வீட்டுக்கு வாங்கலாம், பச்சை அரிசி வாங்கலாம், இந்த மாதிரி வாங்கலாம்.
பால். ம். ம்.
ஆனால் சில விஷயம் கொடுக்க சொல்றேன் நான்.
ம்.
இந்த அக்ஷய திருதியில ஏன் கொடுக்கணும்? என்னடா புதுசாக சொல்றாரு, எல்லாம் வாங்க சொல்லும்போது இவர் மட்டும் கொடுக்க சொல்றாரு.
ம்.
ஆமா, ஏன் அப்படின்னா ரிஷப ராசியில சுக்கிரன் ஏற்கனவே இருக்காருன்னு சொல்லியிருக்கோம். அதுல சந்திரன் பிரவேசிக்கும் பொழுது பெண்ணை பத்தியும் அந்த சாபங்களை நிவர்த்தி செய்யறதுக்கும் இந்த நாள் ஒரு அருமையான நாள். அப்போ இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய நேரங்கள்ல வீட்டுல ஒரு சுமங்கலிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு வீட்டுல உள்ள பெண்கள் கையால நலுங்கு வச்சு, காலுக்கு நலுங்கு வச்சு விட்டு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம், தாலி கயிறு, அவங்களுடைய இல்வாழ்க்கைக்கு தேவையாக பெண்கள் பெரிதும் விரும்பக்கூடிய அப்படின்னு சொல்லணும்னா வளையல், மருதாணி, குங்குமம், மஞ்சள், இந்த மாதிரி தாலி கயிறு, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு கொடுக்கும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம்ங்கிறது இருக்கும்.
ம். ம். வளையல். ம்.
அப்போ இந்த ஆசீர்வாதம்ங்கிறது என்ன? நீங்க கொடுக்கக்கூடிய பொருள் 10 ரூபா பொருளா இருக்கும். இந்த ஆசீர்வாதம்ங்கிறது குல சாபங்களையே நிவர்த்தி செய்யக்கூடிய விதமா.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்துல கல்யாணம் ஆகாத குழந்தை இறந்து போயிருக்கும். அந்த குழந்தை யாருடைய முன்னோர்களுடைய பிறப்பாக தான் அந்த குழந்தையும் பிறக்குது. இப்போ இன்னைக்கு நான் இருக்கேன்னா நாளைக்கு நான் இன்னொரு பிறப்பா என் குடும்பத்திலேயே பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பா.
அதனாலதான் அந்த பிண்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்கிறோம்.
ம்.
இந்த நாட்கள்ல சுமங்கலிகளா இறந்தவங்களுக்கான தர்ப்பணம் செய்கிறது.
ம்.
என்னைக்கா இருந்தாலும் கடவுள் இருக்கு இல்லை அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசுக்கு தெரியும். வேணுங்கிறவங்க இருக்குன்னு சொல்லுவாங்க, வேணாங்கிறவங்க இல்லைன்னு சொல்லலாம்.
இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனா முன்னோர்கள் இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாது, வெறுக்க முடியாது.
ம். கண்டிப்பா.
என்னதான் இருந்தாலும் பிறப்பை கொடுத்துட்டாங்கன்னு ஏதோ ஒரு கரிசனம் உள்ளுக்குள்ள இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்மளுடைய தேவைகள் என்ன? வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
பணங்காசு இருந்தா, பொருள் இருந்தா மட்டும் சந்தோஷமா இருக்கக்கூடாது. சாபம் இல்லாம இருக்கணும். அடுத்தவன் விடுற வார்த்தை வந்து நமக்கு பலிக்காம இருக்கணும்.
ம்.
நாசமா போன்னு சொல்றது பெரிய விஷயம் இல்லை, நல்லா இருன்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்ப நல்லா இருன்னு யார் சொல்லுவா?
கண்டிப்பா.
யாரோ ஒருத்தர் நம்மளை எதிர்பாராத விதமா நமக்கு கூப்பிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது அவங்க நமக்காக இதை செய்யறாங்க, நம்ம அவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு போவோமே. எதிர்பார்ப்புகள் இருக்கிற இடத்துல டிரான்சாக்ஷன் மட்டும்தான் நடக்கும்.
ம்.
கோஆர்டினேஷனோ இல்லை நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், மரியாதை, இந்த மாதிரியான வார்த்தைக்கான அர்த்தமோ தெரியாது. பரிவர்த்தனையில இருக்கும்போது எதுவுமே இருக்காது.
ம். கண்டிப்பா.
ஒரு பிளட் டொனேஷனே ஒரு பண்றோம் அப்படின்னா அந்த பிளட் டொனேஷன் எங்க போய் சேருது? யாருக்கோ ஒருத்தருக்கு தெரியாத இடத்துக்கு போகுது. அவன் நல்லா இருக்கான், அவன் நல்லா இருக்கணும்னு நினைப்பான்.
ஆமா. ம்.
அவனுக்கு யாரு பிளட் வாங்கினானோ எனக்கு கொடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். இதே மாதிரி தான் இந்த சாப நிவர்த்தியும்.
நல்லா இருக்கும். ம்.
இப்போ இதில் வேற என்ன வாங்கலாம் அப்படின்னா வெள்ளி வாங்கலாம். வெள்ளி வந்து எதுக்கு உள்ள பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமிக்கு உள்ள பொருள், சுக்கிரனுக்கு அதிபதி. முகம் பார்க்குற கண்ணாடி வாங்கலாம்.
ம்.
என்னால் வெள்ளி வாங்க முடியல, 10 ரூபாய்க்கு சின்னதாக கை அடக்கமாக, எனக்கு இன்னைக்கு கூலிக்கு போயிட்டு இன்னைக்கு தாங்க வருது, கைக்கு அடக்கமாக ஒரு கண்ணாடி வாங்கலாம். இதுவும் என்னால் வாங்க முடியல, 2 ரூபாய்க்கு குண்டு மஞ்சள்னு சொல்லுவோம், குண்டு மஞ்சள் வாங்கிக்கலாம்.
ம். ம்.
பச்சை அரிசி வாங்கலாம்.
ம்.
பச்சை அரிசி ஏன்? தானியங்களுக்கு பச்சை அரிசி. ரத்னங்கள்னு சொல்லும் பொழுது வைரம் வைடூரியம் சார்ந்த விஷயங்கள் வாங்கலாம். உலோகங்கள்னு சொல்லும்போது வெள்ளி வாங்கலாம். இப்படி ஒரு ஒரு விஷயமும் இருக்கு. ஒரு ஒரு விஷயமும் ஏன் வாங்குறோம் அப்படின்னா பணங்காசு இந்த வாழ்க்கைக்கு இப்ப தேவை. இப்ப நடைமுறை வாழ்க்கைக்கு வருவோம். முன்னாடி நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், வாழ்றதுக்கு ஆசீர்வாதம் வந்துருச்சு, ரைட்டு.
ம். ம்.
இன்னைக்கு தேவையை நிறைவேற்றுறதுக்கு என்ன வேணும்? பணங்காசு வேணும்.
கண்டிப்பா.
பணங்காசு வேணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? நம்ம 4 பேர்கிட்ட பேசணும், பழகணும் அப்படிங்கிற விஷயம் வரும்பொழுது அங்க அழகு சார்ந்த விஷயங்கள் தேவைப்படும்.
ம்.
அப்ப இந்த அழகுங்கிறது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்றாங்க. இது எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தோட தொடர்புடையது.
ம்.
நம்ம பழமொழின்னு நினைக்கிறோம், அந்த பழமொழிகளுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கு.
சம்பந்தம் இருக்கு. ம்.
அப்படி பார்க்கும்போது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். கண்ணாடி சொன்னா அந்த கண்ணாடிக்கும் இதுக்கும் உள்ள தொடர்பு.
ம்.
கண்ணாடி எதை பிரதிபலிக்குது? மகாலட்சுமியை பிரதிபலிக்குது.
ம்.
சரி, ரைட்டு. அடுத்தது வெள்ளி. ஒரு ஆபரணம் சின்னதா எனக்குன்னு ஒரு சம்பாத்தியம் இருக்கு, அதுல ஏதோ ஒன்று வாங்கணும், கையில காப்பு மாதிரியோ ஏதோ ஒன்று போட்டுக்கணும்னு நினைக்கலாம். இப்போ நான் தங்கத்துல மோதிரம் போட்டிருக்கேன், ஏதோ என்னோட வசதிக்கு ஏதோ என்னால் முடிஞ்சது நான் போட்டிருக்கேன். அவங்க வெள்ளியில போடலாம்.
ம்.
ஒண்ணுமே இல்லாதவங்க நம்ம நினைப்போம், ஆனா அவங்களுக்கும் ஏதோ ஒரு ஆசைகள் இருக்கும்.
ம்.
அதனாலதான் தங்கத்துல தாலி வாங்கி கல்யாணம் பண்ண முடியாத எத்தனையோ பேர் வெள்ளியில தாலி வாங்கி கல்யாணம் பண்றதும் நடக்குது.
ஆமா. ம்.
நம்ம வெள்ளியில தாலி வாங்கி தானம் கொடுக்கலாம்.
ம்.
இப்ப கோவில்ல உண்டியலுக்கு போட்டு நம்ம ஏதாவது நேர்த்திக்கடன் ரொம்ப நாளா வேண்டியிருக்கோம், நம்ம குழந்தைக்காக ரொம்ப நாளா வேண்டியிருக்கோம் அப்படிங்கிற விஷயங்களை நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா நம்ம சில பேர் வேண்டியிருப்போம், நான் வந்து என்னோட கையை வாங்கி வைக்கிறேன், கால் வாங்கி வைக்கிறேன், உடம்பு சரியாகணும் அப்படின்னு.
ம். ம்.
அப்ப பெண்களுடைய சாப நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா குலதெய்வத்துக்கோ இல்லை பெண் தெய்வத்துக்கோ ஒரு தாலி, அதாவது வெள்ளி தாலி வாங்கி தானம் செய்யலாம், உண்டியல்ல போடலாம், இந்த விஷயங்கள் செய்யலாம்.
ம்.
இதெல்லாம் ஏன் கொடுக்க சொல்றேன் அப்படின்னா வாங்குறதை விட கொடுக்கறதுல தான் அதிகமான நன்மை கிடைக்கும்.
ம்.
எப்பவுமே பிரதிபலன் இல்லாமல் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அதை விட டபுள் மடங்கா கிடைக்கும்.
கண்டிப்பா.
இந்த காமம் சார்ந்த விஷயங்கள் எல்லாரும் ஓப்பனா பேச மாட்டாங்க வீட்டில்.
ம்.
அப்போ இந்த அந்யோன்யம் சார்ந்த விஷயங்கள் சரியாக எப்போ போய் சேரும்? கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம் இருந்தால் தான் குடும்பம் சீர்குலையாமல் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான விஷயங்களை கூட இந்த நாள்ல இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யறதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறத இன்னும் நம்ம நல்லா பார்த்துக்க முடியும்.
கண்டிப்பா.
இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த அக்ஷய திருதியையில செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய குலத்துக்கு செய்யக்கூடிய தர்மமாகவும் இருக்கும். நமக்கான வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயமாகவும் இருக்கும். 4 பேருக்கு நம்ம என்ன விதமான விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக போறோம். இப்ப கல்யாணம் ஆனவங்களை ஏன் மதிக்கணும்னு சொல்றாங்க, எதுக்காக கன்னியாதானம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்றாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுக்குன்னா அவங்க அவங்க வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் இருக்கும்.
இன்னைக்கு சாதாரணமாக கல்யாணம் ஆகி தன்னுடைய கணவர் வேற யாரையாவது சைட் அடிச்சாலோ அது பெரிய பிரச்சனையாகுது, மனைவி யாரையாவது சைட் அடிச்சாலும் அது பெரிய பிரச்சனையாகுது.
ஆமா.
இது இன்னைக்கு வாழ்க்கையில யதார்த்தம். ஆனா இது காலாகாலமாகவே தொடர்ந்துகிட்டு வர்ற விஷயம்.
ம்.
மனசுன்னு இருந்தால் அது அலை பாயதான் பாயும். அது அலை பாயாம இருக்கணும்னா என்ன செய்யணும்? நம்மளை மாதிரி கல்யாணம் ஆகி இத்தனை பிரச்சனையை கடந்து வந்தவங்கள காலில் விழுகிற போது அந்த விஷயங்கள் காணாமல் போகுது.
காணாம போகும்.
இதனாலதான் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, முன்னோர்கள் காலில் விழுவ சொன்னாங்க, ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க.
ம். ம்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அம்மா அப்பா காலில் ஆசீர்வாதம் வாங்கணும். இது இன்னையோட இன்னொரு ஸ்பெஷல், ரொம்ப ஹைக்கு.
ம்.
அம்மா காலில் விழுந்தாலே போதும், எதுவுமே என்னால் வாங்க முடியல, என் தாய் தான் இருக்கா, என் தாய் காலில் விழுந்தாலே போதும், அக்ஷய திருதியில கோடி மடங்கான புண்ணியம்.
ம்.
இந்த அக்ஷய திருதியைங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்ன, அக்ஷயம் அப்படின்னாலே அக்ஷய பாத்திரம்னு எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
சொல்லியிருப்பாங்க. ஆமா.
அப்ப அக்ஷய பாத்திரம்னா என்ன, ஒன்று போட்டா 4ஆவோ 10ஆவோ பெருகி கொடுக்குது.
ம். ம்.
சமீபத்தில் ஜாக்பாட்டுன்னு ஒரு படம் வந்தது இல்லையா, இது எல்லாருக்குமே.
ஜாக்பாட் ஒரு படம், ஜோதிகா படம். ம்.
அப்போ அந்த படம் வந்து மக்கள்கிட்ட பெரிய தாக்கமா இருந்தது.
ம்.
அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு காசு போட்டா பல மடங்கு வரணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஒரு சுமங்கலி நல்லா இருக்கணும்னு நினைச்சா நம்ம குடும்பத்துல உள்ள சுமங்கலிகள் பல பேர் நல்லா இருப்பாங்கன்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
நம்ம தாய் காலில் நம்ம விழுகிற போது கர்மா தொடருது, கர்மா தொடருதுங்கிறாங்கல்ல, இந்த கர்மாவை கழிக்கிறது கூட இந்த நாளில் ஈஸியாக பண்ண முடியும்.
ம்.
கர்மாவை சொல்லக்கூடிய சில வழிகள் இருக்கு. இதுக்கும் கர்மாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத கடைசியில தான் முடியும். தொழிலை பத்தி தான், செய்யும் தொழிலே தெய்வம், பழமொழியிலேயே போகலாம், செய்யும் தொழிலே தெய்வம்னு சொன்னாங்க.
ம்.
தொழிலில் தர்மமா இருந்தா கர்மா தொடராது.
ம்.
தொழிலில் திருட்டுத்தனமோ இல்லை ஏமாத்துத்தனமோ செய்தோம்னா நம்மளுடைய கர்மா அதுலேருந்து ஆரம்பிக்கும்.
தொடர்ந்துட்டே இருக்கும்.
சரிங்க, என்னுடைய இந்த வாழ்க்கையில வேலையே இல்லை, சொந்த வீடு கிடையாது, கட்டடம் கட்டுறதுக்கு கூட நான் பூமியை கஷ்டப்படுறேன், எனக்கு அதுக்கு கூட வழி இல்லை அப்படின்னா அடுத்தது எங்கேருந்து தொடரும் அப்படின்னா மனைவி கிட்டேருந்து.
ம்.
ஒருவனுக்கு ஒருத்தி, இன்னைக்கு நம்ம சொல்றோம் தாய்க்கு பெண் தாரம், இந்த விஷயங்கள்லாம் வருது.
ஆமா. ம்.
அப்போ மனைவி கிட்ட தப்பா நடந்துகிட்டாலோ இல்லை மனைவிக்கு துரோகமா நடந்துகிட்டாலோ இல்லை மனைவியை விட்டுட்டு வேறொரு பெண்ணை நம்ம தொடர்பு கொள்கிற போதோ எந்த விஷயம் வருது? குல சாபம் அங்கதான் ஆரம்பிக்குது.
ம்.
முன்னாடி சொன்ன சுமங்கலி சாபங்களும் சுமங்கலி கோபங்களும் இந்த மாதிரி வகையில தான் வேலை செய்யும்.
ம்.
அப்போ நம்மளுடைய இந்த விஷயங்களை எப்படி தவிர்த்துக்கலாம் அப்படின்னா, அவங்க காலில் விழுகிறதன் மூலமாக, அவங்க சுமங்கலிகளுக்கு மரியாதை கொடுக்கறது மூலமாக. சரி, எனக்கு கல்யாணமே ஆகலை, இதெல்லாம் செஞ்சாதான் எனக்கு சாபம் போகும்னு சொல்றீங்க, எனக்கு கல்யாணமே ஆகலை, அதுவே சாபத்திலே இருக்கட்டும், கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு யாரோ சாபம் விட்டுருக்காங்க, ஆனால் எனக்கு கர்மா திரும்பி தொடருது, தொடரும்.
ம்.
யாருனால தொடரும்? தாயினால தொடரும். அப்போ உங்க கர்மா கடைசியில ஃபைனலா எங்க வந்து முடியும்னு பார்த்தீங்கன்னா தாயினுடைய இடத்துல வந்து முடியும். தாய் இல்லாம யாரும் பிறக்கிறதே கிடையாது.
ம்.
அப்போ அந்த தாய் எப்பேற்பட்ட தாயாக இருந்தாலும் அந்த தாயை வணங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம கர்மா கழியுதுன்னு அர்த்தம், நம்ம குடும்ப விருத்திக்கு வருதுன்னு அர்த்தம், நம்மளுடைய முன்னோர்களை நம்ம ஏதோ ஒரு வகையில சரியான முறையில அவங்கள அணுகிறோம்னு அர்த்தம்.
கண்டிப்பா. ம்.
முன்னோர்களை அணுக ஆரம்பிச்சோம்னா குருவினுடைய அருள் கிடைக்கும். மாதா பிதா குரு தெய்வம்.
தெய்வம்.
ஒரு கண்டென்ட் அப்படியே அழகா போகலாம். மாதா பிதா குரு தெய்வம். சரி, அடுத்தது நம்ம குருவுக்கு எங்க போறது? குடும்பம் நல்லா இருந்ததுன்னா குடும்பத்துல உள்ள எல்லோரும் யாரோ ஒருவரை குருவாக ஏத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
அந்த குரு நமக்கே வந்து சேருவார்.
ம்.
அப்ப அந்த குரு வந்துட்டாருனாலே குருவும் இறைவனும் நிகர். நம்ம குருவை அடைந்து விட்டால் இறைவனை அடைவதற்கான வழியை அவர் நமக்கு சொல்லுவார்.
ம். கண்டிப்பா.
அப்போ இவ்வளோ விஷயம் இருக்கு இந்த அக்ஷய திருதியை ஒரு விஷயத்துக்குள்ள.
ம்.
இப்ப அம்மா அப்பா காலில் விழ சொன்னதன் மூலமாக குல சாபம் நீங்குது, அம்மா அப்பா சாபம் நீங்குது, கர்மா நீங்குது, நமக்கு செல்வம் பெருகுது. நீங்க வெள்ளியில வாங்குற செல்வத்தை விட விலை மதிப்பு இல்லாத செல்வம் தாயினுடைய ஆசீர்வாதம்.
ம்.
அதுவே உங்களுக்கு கிடைக்குதுங்கும் போது வெள்ளி கிடைக்காதா? வெள்ளி வாங்க முடியாதா?
கிடைக்கும். முடியும். கண்டிப்பா.
யாரோ ஒருவன் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு ஏதோ ஒரு விஷயம் செய்வாங்க. திடீர்னு லக்கு வருது, திடீர்னு லாட்ரியில பணம் வருது. லாட்ரியில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஆசைப்பட்ட விஷயத்துக்காக துணிஞ்சு இறங்குறான். அவன் வந்து எப்போதுமே லாட்ரிக்கு செலவு பண்றவனாவே இருப்பான்.
ம்.
எதிர்பாராத விதமாக. இது எல்லாருக்கும் பொருந்தாது. இப்ப நம்ம சொல்ற அக்ஷய திருதியை பலன்கள் எல்லாருக்கும் பொருந்துமா? எல்லாரும் செய்தால் சில விஷயங்கள் குறையும்.
ம்.
ஒரு சிலர் செய்தாதான் அந்த விஷயங்கள் டபுள் மடங்காகவும் ட்ரிபிள் மடங்காகவும் பெறும்.
கண்டிப்பா.
அப்போ யார் செய்யலாம், யார் செய்யக்கூடாது? அது பொதுவான ஜோதிடத்தை பேசுவதை விட தனிப்பட்ட ஜோதிடத்தை எடுத்து பேசும்பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ம்.
அவங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இந்த நாள்ல அதுக்கு என்ன தீர்வு செய்யலாம் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். அப்படி செய்யும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வையும் கொடுக்கும், தேவையையும் கொடுக்கும்.
ம்.
வாழ்க்கை பேலன்ஸ்டாக போகும். ஒரு சைடு ஏறி ஒரு சைடு இறங்குனா அது இம்பேலன்ஸ்னு சொல்லுவோம்.
ம். ஆமா.
பற்றாக்குறை ஏதோ ஒரு இடத்துல இருக்கு.
ஆமா.
அப்போ சாபம் அதிகமாக இருந்து என்னதான் செல்வம் சேர்த்து வச்சாலும் ஓட்ட பாத்திரத்துல தண்ணி ஊத்துன மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல ஓடிட்டு தான் இருக்கும்.
ஒண்ணும் ஆகாது. கண்டிப்பா.
அப்ப இந்த விஷயத்தை தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? சாபத்தையும் குறைங்க, வாழ்க்கையும் நல்லா வாழுங்க. இந்த அக்ஷய திருதியைக்கு இன்னொரு ஒரு விஷயமும் சொல்றேன்.
ம்.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர்ல அக்ஷயலிங்கேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு.
ம்.
இந்த சிவன் கோயில் என்னன்னா அஞ்சு வட்டத்தம்மன்னு சொல்லி சிவன் கோயில். அந்த சிவன் கோயில்ல அஞ்சு வட்டத்தம்மன் ஒரு சன்னதியாக இருக்கும்.
ம்.
இந்த அக்ஷயலிங்கேஸ்வரர் கோயிலுடைய பிரதான சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்க்கும்போது மாடக் கோயில்கள்.
ம்.
கோச்செங்க சோழன் கட்டின மாடக் கோயில்களில் இதுவும் ஒன்று. குபேரர் தன்னுடைய இழந்த செல்வத்தை திருப்பி பெற்ற இடம் அந்த இடம்.
ம்.
அந்த இடத்துல காசி விஸ்வநாதரை போய் தரிசிக்கக்கூடிய புண்ணியம் அங்க இருக்கிற எல்லா சிவலிங்கங்களையும் தரிசிக்கலாம்.
ம்.
அந்த சிவலிங்கங்கள்ல எல்லா, அதாவது கைலாச மலையிலிருந்து சிவன் காட்சி கொடுத்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் அங்க இருக்கு. முருகன் தன்னுடைய அப்பாவை வந்து தன் சிரசுக்கு மேல வச்சிருப்பார். முருகன் கீழே, சாமி மலையில முருகன் மேல, சிவன் கீழே.
ஆமா. மேல. ம்.
பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் சிவன் மேலதான் இருப்பார். இந்த இடத்துல அந்த விஷயங்கள் அதே மாதிரி இருக்கும்.
மேலதான் இருப்பாரு.
ஆனால் கொஞ்சம் நமக்கு செல்வத்தை கொடுக்கும் விதமாகவும் முருகனும் விநாயகரும் நமக்கு அருள்பாலிக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அபரிவிதமாகவும் இருக்கும்.
ம்.
குபேரன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமிக்கும் மகாவிஷ்ணுக்கும் திருமணம் நடக்கிறதுக்கு காசை கொடுத்தவர்.
ம்.
காசை கொடுத்தவரே கடனாளி ஆனதுக்கு பிறகு அவரே திரும்பி வாங்குறார் அப்படின்னா நம்மளும் ஏதோ ஒரு வகையில வாங்க முடியும்.
ம்.
இந்த கோயிலை தரிசிச்சுட்டு வர, அதுவும் திருதியையில அக்ஷய திருதியை இன்னைக்கு இந்த தினத்துல அங்க சிறப்பான பூஜைகள் நடைபெறும் குபேரருக்கு.
ம்.
இன்னைக்கு என்னால போக முடியல அப்படின்னா மாதா மாதம் திருதியை திதி, வளர்பிறை தேய்பிறை, ஏதோ ஒரு திருதியை திதியில போங்க.
ம். தேய்பிறை. ம்.
சில பேருக்கு வளர்பிறையில செஞ்சா யோகம், தேய்பிறையில செஞ்சா அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
தேய்பிறை செஞ்சா யோகம் கிடையாது.
அது ஒரு ஒருத்தருடைய ராசி எப்படி அப்படிங்கிறத வச்சு தான் வளர்பிறையில செய்யணுமா தேய்பிறையில செய்யணுமாங்கிறத கன்சல்ட் பண்ண முடியும்.
ம்.
அதனால ஒரு ஜோதிடரை பார்த்து உங்களுக்கு தெரிந்த ஜோதிடர்கிட்டையும் ஏதோ ஒரு விஷயங்களை சொல்லி உங்களுக்கு எது தேவை, எதை நீக்கணும், எங்களுக்கு பாவம் நிறையா இருக்குது அதை நீக்கணுமா, இதை இன்னைக்கு செய்யணுமா, எப்படி செய்யலாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம். அக்ஷய திருதியை பத்தி இதெல்லாம் பண்ணணும் ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. இந்த நாளைக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது?
பெண்கள் அவங்கள்ட்ட முக்கியமாக தவறாக நடந்துக்கக்கூடாது, பெண்களை ஏளனமாக பார்க்கக்கூடாது, குழந்தைகளை திட்டக்கூடாது, பெண் குழந்தைகளை உதைக்கக்கூடாது, பெண் குழந்தைகளை நம்ம குழந்தையாவே இருக்கும் ஏதோ தொந்தரவு பண்ணுதுன்னு ஒரு சபிக்கிற மாதிரியான வார்த்தைகள் சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
இன்னைக்கு எப்படி தாய்கிட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னனோ அதே தாய் தன்னுடைய குழந்தையை சபிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
ம்.
உப்பு, சில பேர் பரிகாரத்துக்காக உப்பை எடுத்து திருஷ்டி சுத்திலாம் போடுறாங்களே, அந்த விஷயங்களை இன்னைக்கு தவிர்த்துக்கிறது நல்லது.
கண்டிப்பா. பண்ணக்கூடாது.
இன்னைக்கு அதை வந்து ஒரு சுபகாரியத்துக்காக பண்ணலாம், ஒரு திருஷ்டியை நீக்கிறதுக்காக அதுவும் சுபகாரியம்தான்.
ம்.
இருந்தாலும் அந்த பொருளுக்கான மதிப்பு அப்படிங்கிறது ஒரு கரைக்கிறது விஷயமாக போய் வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான்.
ம். ம்.
பச்சரிசி சம்பந்தமான விஷயங்கள், விவசாயம் சார்ந்த பொருள்களில் நம்மளே விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா இன்னைக்கு அந்த விவசாயத்துக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், இன்னைக்கு அந்த டியூட்டி என்ன, அதை சரியாக செய்யணும்.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது அந்த பொருள்கள் நமக்கு இன்னும் மரியாதை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த பொருள் நமக்கு மரியாதை கொடுக்கும். அதாவது குரு சிஷ்யன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இங்கே குரு அப்படின்னு ஒரு நமக்கு கடவுளாக பார்க்குறோம்.
ம்.
அப்போ அந்த குருவை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சிஷ்யர் யார் அந்த குருவுக்கு அப்படின்னு பார்க்கும்போது கடவுள். எல்லாத்துலேயுமே கடவுள், நீக்கமர நிறைந்தவர் அவர் ஒருத்தர் தான். அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு பொருளுக்கு மரியாதை கொடுக்கும்போது அந்த பொருள் உங்களுக்கு மரியாதை செய்யணும் அப்படிங்கிறத நினைக்கும்.
ம்.
இதுதான் பிரபஞ்சத்தோட பேசுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
இந்த பிரபஞ்சத்தோட பேசக்கூடிய விஷயங்கள்ங்கிறது இதோட தான் ஒத்து போகும்.
ம். இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இறை வழிபாடு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம்,
இப்போ அக்ஷய திருதியை அன்னைக்கு இறை வழிபாடு இப்படி இருந்தா சுகமா இருக்கும், சுபத்தை கொடுக்கும் அதிகமா அப்படின்னா எப்படி இருக்கணும் இறை வழிபாடு அப்படின்றது?
வீட்டில் முக்கியமாக ஏற்ற வேண்டியது ஒரு 5 விளக்கு ஏற்றணும்.
ம்.
5 விளக்கு ஏற்றணும் அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஒரு விஷயம், அந்த 5 விளக்கை பற்றி இன்னைக்கு பேசுறதை விட முக்கியமான ஒரு விளக்கு மகாலட்சுமி காமாட்சி விளக்கு, கை விளக்குன்னு சொல்லுவோம். வெள்ளி விளக்கு இருக்கும். பெரும்பாலும் எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு விசேஷம் பண்ணும்போது யாரோ ஒருத்தர் வெள்ளி விளக்கை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பா.
அப்படி ஏதோ ஒன்று குடும்பத்தில் இருக்கிற ஒரு வெள்ளி விளக்கு, நல்லா கரி பிடிச்சி போன வெள்ளி விளக்காவே இருக்கட்டும், அதை எடுத்து லேசாக கொஞ்சம் பாலிஷ் போட்டு அலம்பி நீட்டாக ஒரு விளக்கு ஏற்றுறது நல்லது.
ம்.
இதை காலையில் நேரங்கள்லையும் சாயங்கால நேரங்கள்லையும் இன்னைக்கு முக்கியமாக ஏற்ற வேண்டியது விசேஷம்.
ம்.
சாயங்கால நேரத்தில் ஏற்றலாம் அப்படின்னா 6 மணிக்கு ஏற்றலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஹோரை பார்த்து செய்யக்கூடியவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த ஹோரை பார்த்து செய்கிறவங்களுக்கு முக்கியமான இந்த நாள் ஹோரையில் சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒத்து வரக்கூடிய சில ஹோரைகள் அப்படின்னு இருக்கும்.
ஆமா. ம். ம்.
இது ரெண்டுமே சுபகிரகங்கள் தான்.
ம்.
அப்படி பார்க்கும்போது புதன், சந்திரன், சுக்கிர ஹோரை, குரு ஹோரை, இந்த 4 ஹோரைகளில் விளக்கேற்றுவது விசேஷம். மார்னிங் டைமாக இருந்தால் இப்போ இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது.
கண்டிப்பா.
ஈவினிங் டைம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாலை 7 to 8 மணிக்குள்ளே இந்த காமாட்சி விளக்கை ஏற்றி வச்சுட்டு தங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு புஷ்பம் பூ வாங்கி 108 அர்ச்சனை, யாருக்கு?
ம்.
மகாலட்சுமியோடைய அர்ச்சனை, இல்லைன்னா கௌரி, அதாவது பரமேஸ்வரியினுடைய அர்ச்சனை.
ம்.
முக்கியமாக பணங்காசு, அதனால் மகாலட்சுமிக்கு. சாபம் நீங்கணும் அப்படிங்கிறவங்க அடுத்ததாக கௌரி பரமேஸ்வரியினுடைய பூஜை செய்யணும். இதை செய்து முடித்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு விஷயம் நம்மள்கிட்ட இருக்கும், கல்கண்டோ திராட்சையோ வீட்டில் ஒரு தண்ணியோ ஏதோ ஒன்று இருக்கும். அதை அந்த விளக்குக்கு மானசீகமாக அந்த விளக்குல இறைவனை ஜோதியாக பார்க்குறேன் அப்படின்னு நினச்சி அந்த இறைவனுக்கு என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி ஒரு படையல் போடுறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிவேதனம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அதை செய்தால் நம்மளுடைய விஷயங்கள் பெரும்பாலும் சக்சஸ்.
இப்ப வந்து அக்ஷய திருதியை அப்படின்றது நீங்க வாங்குறதை விட கொடுக்கறது அப்படின்னு ஒரு விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா? அப்படின்றப்போ அன்னதானமா ஏதாவது கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம்.
எந்தெந்த மாதிரியான உணவுப் பொருட்கள்லாம் அன்னதானமா கொடுக்கலாம்?
தயிர் சாதம் ரொம்ப குளுமை. ஏன் இந்த குளுமையை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, சித்திரை மாசத்துல வர்றது தான் அக்ஷய திருதியை.
ம்.
சித்திரை மாதம் சூரியனும் உச்சத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம், சந்திரனும் உச்சத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இந்த சித்திரை மாசத்துல தான் வெயிலோட அருமையும் நமக்கு தெரியும், இரவு நேரத்தில் வர்ற சந்திரன் தன்றல் இந்த மாதிரியான இனிமை தரக்கூடிய காத்தினுடைய மகிமையும் நமக்கு புரியும். காலையில் நேரத்தில் போகும்போது ஐயோ அம்மான்னு வேகுதேன்னு கத்திட்டு போவோம்.
ஆமா.
இதே இரவு நேரத்தில் அந்த வெயிலுக்கு இதமாக கொஞ்சம் காற்று வரும்போது அப்பா காலையில் அடித்த வெயிலுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு, இந்த மாதிரி மனசு குளுமை அடையுதுல.
ம்.
இந்த வெயில் காலத்தில் வயிறு குளுமை அடைகிறதுக்கு இந்த விஷயங்களை தயிர் சாதத்தையோ நீர்மோர் தானம் கொடுக்கறதோ தாராளமாக செய்யலாம். இந்த அக்ஷய திருதியையில் அதை செய்கிறது ரொம்ப நன்மையை தரும்.
விசேஷமா இருக்கும். இவ்வளவு நேரம் வந்து அக்ஷய திருதியைனா என்ன, என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. நிறைவா வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை அப்படின்னா நேயர்களுக்காக என்ன சொல்லுவீங்க?
அக்ஷய திருதியை அன்னைக்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது அம்மா அப்பாவை வணங்கணும். மனைவி காலில் விழுறத சில பேர் ரொம்ப தவறாக நினைக்கிறாங்க. மனைவி காலில் விழுந்தா எதுவுமே, பரமேஸ்வரனே தன்னுடைய மனைவி காலில் விழுறதுக்கு சங்கோச்சப்படாத ஆள். ஆனானப்பட்ட சிவனும் சக்தியுமே ஒருவருக்கொருவர் சேர்ந்து தான் இருக்காங்க.
ஆமா.
அப்போ நம்ம சேர்ந்து இருக்கணும் அப்படின்னா எந்த விஷயமாக இருந்தாலும் சரி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. காலில் விழுறதுன்னா போய் விழுறதுன்னு மட்டும் அர்த்தம் கிடையாது, விட்டு கொடுத்து போறதுங்கிற அந்த அர்த்தத்திலையும் எடுத்துக்கலாம்.
ம்.
குத்தி காட்டாம இருந்தாலே போதும். மனைவி செய்கிற செயலை வழிபடுத்துறது வேற, வழிபடுத்துறங்கிற பேர்ல அதையே குத்தி காட்டி பெருசாக்கி பேனை பெருமாளாக்கின கதைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யறதுங்கிறது வேற.
ஆமா.
அதை செய்யாம தவிர்த்துக்கிறது நல்லது.
ம்.
தாயினுடைய ஆசீர்வாதத்தை பேணுவது, குழந்தைகளை திட்டாமல் இருப்பது. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
உங்களுக்கு குழந்தை தெய்வம்னா நீங்க எப்போ அந்த குழந்தையை தெய்வமா பார்க்குறீங்களோ அப்பதான் அந்த குழந்தை உங்களை தெய்வமா பார்க்கும். இதுதான் நம்மளுடைய பாரம்பரியமும் நம்மளுடைய தர்மமும் கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயமாக இருக்கு.
கண்டிப்பா.
அதனால எல்லா நேயர்களும் இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய சில விஷயங்கள் நல்லபடியா முன்னேற்றம் அடையும்.
இவ்வளோ நேரம் வந்து அக்ஷய திருதினா என்ன அப்படின்ற ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.